இங்கே பாருங்கள், அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு எத்தனாவது ஃப்ளோரில் இருக்குன்னு பாருங்கள், பார்த்துக்கோங்க. நான் மேலே ஏறி நான் ஆக்சுவலாக வீடு அப்புறமா எடுக்கலாம் விட்டுட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், வெயிட்டிங் ஹாலு. இதில் நிறைய பேர் வந்து சரக்கு போக்குவரத்துன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஸ்டேஷனோட வியூவை பாருங்கள். கீழே தான் என்ட்ரன்ஸு. எத்தனாவது ஃப்ளோரில் இருக்குன்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. நான் திருப்பி மேலே ஏறி காமிக்கிறேன், ஏன்னா அவங்களுக்கு தெரியணும் முதல்ல. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே இருந்தாலும் நீங்கள் உள்ளே வரணும். உள்ளே வந்துட்டு ஸ்டேஷனுக்கு நீங்கள் இப்படி தான் மேலே. இது வந்து கீழே ஒரு ரயில்வேக்கு சம்மந்தம். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஏறுறீங்களா பார்த்துக்கோங்க. செகண்ட் ஃப்ளோர் ஏறுறீங்களா, இங்கே வெயிட்டிங் ஹால். எதுக்கு வெயிட்டிங் ஹாலு? குட்ஸு போகணுன்னா எதுக்கு வெயிட்டிங் ஹால் வைக்கணும்? நார்மலாக ஸ்டேஷன் கட்டிருக்கலாம், இங்கே வெயிட்டிங் ஹால் வச்சுருக்காங்க. கீழே எல்லாம் சார்ஜ் எல்லாம் வரும் உங்களுக்கு. இது எத்தனை நாள் ஃப்ளோர் பாருங்கள், 3வது ஃப்ளோர். எதுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டேஷன் எதுக்கு கட்டணும் பார்த்துக்கோங்க. டிக்கெட் கவுண்டர், ஸ்டேஷன் வியூவை பாருங்கள், அந்த பிளாட்ஃபார்மை பாருங்கள். இங்கேருந்து எது வரைக்கும் இருக்குது பார்த்துக்கோங்க. 18 கோச்சு நிப்பாட்டலாம். குட்ஸு போகிறதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் கட்டணும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். இது சில பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நானும் பல வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? சரி பரவாயில்ல, இன்றைக்கி அப்புறம் சொல்லுவதற்கு வேலை இல்லை, எல்லாம் திரும்ப தான் போகுது. Wait and see. ஏன்னா இப்போ திருநள்ளாறு முடிச்சுட்டு வரோம். நாங்கள் எல்லாத்தையும் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்டேஷன் கட்டி வச்சுருக்காங்க. இங்கே ஷெல்டர் போட்டாச்சு, எல்லாம் மேலே டேங்க் வச்சுட்டாங்க, எல்லாம் முடிஞ்சாச்சு. அந்த சைடில் போய் காமிக்கிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் கட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? நம்ம குட்ஸு குட்ஸுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரக்கு போக்குவரத்தும் போகிறாங்க போகுது, பயணிகள் போக்குவரத்தும் போகிறாங்க போகுது. சரக்கு போக்குவரத்து வச்சு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நான் உண்மையிலே நான் சொல்கிறேன், சரக்கு போக்குவரத்துக்காரன் பண்ணாங்க. அதுக்காக 24 மணி சரக்கு போக்குவரத்து போக முடியுமா? மீதி இருக்கிற நேரத்தில் பேசஞ்சர் சர்வீஸும் இயக்குவாங்க, ஸ்பெஷல் ட்ரெயினும் ஆப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாம் இனிமேல் இந்த தான், எல்லாம் இங்கே தான் போடுமா பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே சொல்லுவதற்கு வார்த்தை இல்லை. இதுக்கு மேலே நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் காலம் அது கண்டிப்பாக பதில் சொல்லணும். பார்த்துக்கோங்க.